ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு 7 மணி ஆன போது காயத்ரியிடமிருந்து அக்னிக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்ற அக்னி, என்னடி கிளம்பிட்டீங்களா என்று கேட்டாள். இதோ கிளம்பிட்டே இருக்கோம். ஆமா, என்கிட்ட ஏதோ கேட்கணும்னு சொல்லி கொஞ்சம் முன்னாடி மெசேஜ் பண்ணியிருக்க, நான் இப்பதான் அதை கவனிச்சேன். என்னது? அதுவா, நீ உன்னுடைய ஃப்ரெண்டு மௌனிகா பத்தி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்க, அவ போட்டோஸ கூட காட்டியிருக்க. ஆமா, அதே மாதிரி என்னை பத்தி உன் ஃப்ரெண்டு கிட்டயும் சொல்லி இருப்பியே. நியாயமா பார்த்தா சொல்லிதான் இருக்கணும். ஆனா ஏன்னு தெரியல, இன்னைக்கு வரைக்கும் நான் உன்னை பத்தி மௌனிகா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொன்னதில்ல. நம்புற மாதிரி இல்லையே. இத நீ நம்ப மாட்டேன்னு எனக்கும் தெரியும். ஆனா அதுதான் உண்மை. ஏன்னா உன்னை பத்தி சொல்ற ஒரு வாய்ப்பு இன்னும் அமையல. உனக்குதான் தெரியுமே, எங்க அப்பா நான் 12th முடிக்கிற வரைக்கும் ஒரு சாதாரண செல்போனை கூட வாங்கி கொடுத்ததில்ல. நான் டிகிரிக்கு சேர்ந்ததுக்கு அப்புறமா ப்ராஜெக்ட் தேவைக்காக செல்போன் அவசியமா இருந்தது. அந்த நேரத்துல கூட எனக்குன்னு ஒரு செல்போனை வாங்கி கொடுக்கல. அவருடைய செல்போனை தான் எனக்கு கொடுப்பாரு. கல்யாணம் நிச்சயமான பிறகு என்னுடைய கணவர் எனக்கு கிஃப்டா கொடுத்த செல்போன் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் செல்போன். ஆனா அப்ப கூட கல்யாணம் முடிகிற வரைக்கும் ரகசியமா தான் நான் அந்த செல்போனை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்பதாண்டி சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திரமா எல்லார்கிட்டயும் பேச முடியுது, பழக முடியுது. அதுக்குள்ள மௌனிகா வாழ்க்கை தாறுமாறாயிடுச்சு. இப்ப அவளை அடிக்கடி சந்திக்க முடியறதில்ல. சந்திக்கும் போது கூட அவளுக்கு அவளுடைய பிரச்சனையை சொல்லவே நேரம் பத்தல. இதுக்கிடையில உன்னை பத்தி எனக்கு எங்கடி சொல்ல நேரம்? அது மட்டும் இல்ல, உன்னை பத்தி பல தடவை மௌனிகா கிட்ட சொல்லணும்னு யோசிச்சிருக்கேன். ஆனா என்னன்னு சொல்றது? சொல்லும் போது எல்லாத்தையும் சொல்ல வேண்டாமா? அவளை பத்தி உனக்கு தெரியும்னு சொன்னா அவ என்ன தப்பா நினைக்க மாட்டாளா? நான் உன்னை நம்பி என் வாழ்க்கை ரகசியங்களை எல்லாம் உன்கிட்ட சொன்னேன், நீ அதை போய் உன் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னியான்னு கேப்பா. நீ எனக்கு நம்பிக்கையானவதான், ஆனா அதை அவ நம்பணுன்ற அவசியம் இல்லையே. என்ன தப்பா நினைச்சிட்டா என்ன பண்றது? அதனாலேயே உன்னை பத்தி சொல்லணும்னு நினைக்கும் போது அது வேண்டான்னு நானே முடிவு பண்ணி இன்னைக்கு வரைக்கும் மௌனிகா கிட்ட உன்னை பத்தி எதுவுமே சொல்லல. சரிடி, அது அப்படியே இருக்கட்டும். இனிமேலும் நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு மௌனிகாவுக்கு தெரிய வேண்டாம். எதனால அம்மா இப்படி ஒரு கண்டிஷன் போடுறீங்க? எல்லாம் வேதா விஷயம் எனக்கு தெரியும்னு வேதாவுக்கு தெரியாம இருக்கத்தான்.
அதுதானே பார்த்தேன். சரி, நான் எதையும் யார்கிட்டயும் சொல்லல. இனி சொல்ல வேண்டிய வாய்ப்பும் அமைய போறதில்ல. நான் தான் சிங்கப்பூர் போறேனே. உன்னுடைய கல்யாணத்துக்கு நான் வந்திருந்தா கூட நாம ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வேதாவுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப அதுக்கும் வாய்ப்பு இல்லாம போச்சு. காயத்ரி, நேரமாகுதுமா, கிளம்பு. அவள் கணவனின் குரல் தான் அது. சரிடி, நீ கிளம்பு, நான் போனை வச்சிடுறேன். கிளம்பிட்டேன்டி, கிளம்பிட்டேன். நீ போனை வச்சிடாத. இன்னும் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். என்னடி? வேதா போன் பண்ணாரா? பண்ணாரு. என்னடி சொன்னாரு? நடந்ததை அக்னி கூற, சபாஷ், சரியான போட்டி. எனக்கு என்னவோ இந்த போட்டியில நீங்க ரெண்டு பேருமே கவுந்துடுவீங்கன்னு தான் தோணுது. பாத்திரலாம் பாத்திரலாம். பாத்திரலாம் பாத்திரலாம். ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீ அப்பப்ப எனக்கு அப்டேட் பண்ணணும். அப்பதான் நீங்க ரெண்டு பேரும் கவுறீங்களா இல்ல ரெண்டு பேருமே உங்க இஷ்டத்துக்கு உங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிறீங்களான்னு எனக்கு தெரிய வரும். கண்டிப்பா அப்டேட் பண்றேன். சரிடி, சிங்கப்பூர் போனதும் கூப்பிடுறேன். ஓகேடி. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. 2 நாட்களும் ஓடியிருந்தது. இனி வேதா தன்னை அழைக்க மாட்டான் என்றுதான் அக்னி நினைத்தாள். ஆனால் மூன்றாவது நாள் இரவு 12:20க்கு வேதாவிடமிருந்து அக்னிக்கு அழைப்பு வந்தது. அவளது வகுப்பு பிள்ளைகளின் எக்ஸாம் பேப்பரை சரி செய்து கொண்டிருந்தவள் இன்னும் உறங்கி இருக்கவில்லை. ஒலிக்கும் செல்போனை எடுத்து பார்த்தவள் வேதாவின் பெயரை கண்டதும் தயங்கினாள். அழைப்பு ஓயும் வரை அழைப்பை ஏற்பதா வேண்டாமா என்று அவள் மனம் போட்டி போட்டுக் கொண்டிருந்தது. அழைப்பும் ஓய்ந்து விட்டது. இனி கூப்பிட மாட்டாரு, நான் தூங்கி இருப்பேன்னு நினைச்சிருப்பாரு. முணுமுணுத்தபடியே செல்போனை மேஜை மீது வைத்தாள். மீண்டும் செல்போன் ஒலிக்க ஆரம்பித்தது. செல்லை எடுத்தவள், சொல்லுங்க என்றாள். நான் சொன்ன விஷயத்த வீட்டுல சொல்லிட்டியா என்று தான் கேட்டான். என்ன சொல்ல சொல்றீங்க? அப்படின்னா என்னை கட்டிக்கிறதா முடிவே பண்ணிட்டியா? என்ன விளையாடுறீங்களா? நான் தான் என்னுடைய நிலைமையை பத்தி தெள்ளம் தெளிவா உங்ககிட்ட சொல்லிட்டேனே. என்னால என் வீட்டுல இத பத்தி பேச எல்லாம் முடியாது. இங்க பாரு, நீ என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க. எல்லாம் புரிஞ்சுதாங்க பேசிட்டு இருக்க. நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், என்னை தொல்லை பண்ணாம போனை வைக்கிறீங்களா பிளீஸ்? அவள் அழைப்பை துண்டித்தாள். மீண்டும் அழைப்பு வந்தது. செல்போனை எடுத்து சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு பேப்பரை திருத்த ஆரம்பித்தாள். மறுநாள் காலை அவள் பள்ளி செல்ல தயாராகி வீட்டு வாசலுக்கு வரும்போது அந்த கார் வாசலில் வந்து நின்றது. கோபத்தில் சிவந்த முகத்தோடு காரை திறந்து கொண்டு வெளியே இறங்கினான் வேதா. அவனை கண்டதும் எச்சிலை மென்று விழுங்கிய அக்னி அப்படியே நின்றுவிட, என்ன டீச்சர் அம்மா, ஸ்கூல் போறீங்களா? நானும் அது வழியாதான் போறேன், வாங்க நானே ஸ்கூல்ல உங்களை விட்டுடுறேன். கோபத்தை சிரமப்பட்டு மறைத்தவன் புன்னகையை ஒட்ட வைத்துக் கொண்டான். அவனது குரலை கேட்டு அவள் அம்மா எட்டி பார்த்தார். அவனை கண்டதும் முகம் மலர்ந்தவர், வாங்க தம்பி வாங்க என்று வரவேற்க, இல்ல ஆண்டி, நான் அவசர வேலையா போயிட்டு இருக்கேன். போற வழிதானே, அக்னியை பார்த்துட்டு அப்படியே ஸ்கூல்ல விட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சேன். நான் கூட்டிட்டு போலாம்ல? தாராளமா தம்பி, கூட்டிட்டு போங்க. Thank you aunty.
வாங்க டீச்சர் அம்மா. காரின் முன் கதவை திறந்தபடி அவன் அழைக்க வேறு வழியின்றி அவள் காரில் ஏறி அமர்ந்தாள். அவனும் ஏறி அமர கார் மெல்ல நகர்ந்தது. அவள் அம்மா கண்ணிலிருந்து மறைந்ததும் அவன் முகம் கோபத்தில் கொந்தளித்தது. ஏய், என்னடி மனசுல நினைச்சிட்டு இருக்க? செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறியா இல்லையா? அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. என்னை பார்த்தா ஹீரோ மாதிரி தெரியுதா உனக்கு? அதனாலதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சியா? நீ நினைக்கிற மாதிரி நான் ஹீரோ இல்ல, பக்கா வில்ல. என்னை பத்தி உனக்கு சரியா தெரியல. எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, அத பார்த்தா நீ தாங்க மாட்ட. அவன் கூறும் எதையும் காதில் வாங்காதவள் போல் அலட்சியமாக விழிகளை வெளியே ஓடவிட்டாள். கோபத்தின் உச்சத்தை தொட்டவன் காரை மின்னல் வேகத்தில் பறக்கவிட அவள் இதயம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. ஆனாலும் முகத்தில் பயத்தை காட்டிக் கொள்ளாதவள், உங்க கார் இதை விட ஸ்பீடா போகாதா என்று நக்கல் செய்ய வியப்போடு அவளை பார்த்தவனின் வேகம் தானாக இறங்க ஆரம்பித்தது. அப்பாடா! நிம்மதி பெருமூச்சு விட்டவள் மீண்டும் விழிகளை அலட்சியமாக வெளியே ஓடவிட்டாள். அதன் பிறகு வேதா எதுவும் பேசவில்லை. அவனது கார் நேராக அந்த பெரிய ஹோட்டலின் முன்னால் வந்து நின்றது. அதை கண்டதும் அவள் முகம் குப்பென்று வேர்த்து விட்டது. காரை ஓரமாக நிறுத்திவிட்டு வெளியே இறங்கியவன், இறங்கு என்றான். ஹோட்டலுக்கா? ஹோட்டலுக்கெல்லாம் நான் வரல. கல்யாணம் முடிஞ்சா நீ அடிக்கடி என் கூட இதே மாதிரி ஹோட்டலுக்கெல்லாம் வந்தே ஆகணும். அப்ப இங்க என்ன நடக்கும்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா? வா, அத உனக்கு காட்டுறேன். காரின் கதவை திறந்தவன் இறங்க மறுத்தவளின் கரத்தை பிடித்து இழுத்து கீழே இறக்கினான். நான் ஸ்கூல் போகணும். ஸ்கூல் எல்லாம் போகலாம், முதல்ல என் கூட வா. நான் வரல, என் கையை விடுங்க. தன் கரத்தை விடுவித்துக் கொள்ள அவள் முயல கரத்தை இறுக்கமாக பிடித்து கொண்டவன் அவளை இழுத்து வருவது போல் அழைத்து வந்தான். லிப்ட் ஏறி மேலே வந்தவன் சாத்தப்பட்டிருந்த அந்த அறையின் முன்னால் வந்து நின்றான். அறை கதவை திறந்து கொண்டு இருவரும் உள்ளே வரும்போது இருளான அந்த அறைக்குள் மெல்லிய ஒரு வெளிச்சம் மட்டுமே இருந்தது. 4 இளைஞர்கள் ஒரு மேஜை முன் கூடி அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தனர். வேதாவையும் அக்னியையும் கண்டதும், வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஒருவன் வரவேற்க முகத்தை சுளித்தாள் அக்னி. அவளை இழுத்து வந்து அந்த இளைஞர்களின் இடையில் போடப்பட்டிருந்த இருக்கைகளில் ஒன்றில் அமர்த்தினான். அவள் அருகில் இருந்த இருக்கையில் அவனும் அமர்ந்தான். இவளுக்கு ஒரு கிளாஸ்ல ஊத்துங்க, எனக்கும் சேர்த்துதான். ஒருவன் இரு கிளாஸில் மதுவை அளவாக ஊற்றி அவர்கள் முன்வைத்தான். தன் முன்னால் வைக்கப்பட்ட கிளாஸை கையில் எடுத்த வேதா, எடுத்து குடி என்றான். எனக்கு பழக்கம் இல்ல. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா இதையெல்லாம் பழகிதான் ஆகணும், எடுத்து குடி.
நான் தான் சொன்னேனே எனக்கு பழக்கம் இல்ல. அவள் எழ முயல அவள் அருகில் அமர்ந்திருந்தவன் துள்ளி எழுந்து அவள் தோளை பிடித்து வலுக்கட்டாயமாக அவளை இருக்கையில் அமர்த்த கோபத்தின் உச்சத்தை தொட்ட அக்னி கையை வீசி பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்தாள். ஏய், யாரடி அடிச்ச என்று கேட்டபடி மற்ற மூன்று இளைஞர்களும் துள்ளி எழுந்து கொள்ள வேதாவின் அருகில் நின்று கொண்டிருந்த இளைஞன் திமிராடி உனக்கு என்று கேட்டபடி அவள் கரத்தை பிடித்து இழுத்தே விட்டான். அதை எதையும் பொருட்படுத்தாது மதுவை ரசித்து அருந்துகிறான் கார்த்திக் வேதா. அக்னியின் விழிகள் நிறைந்து விட்டது. ச்சே, இவன் இவ்வளவு கேவலமானவனாயிருக்கான். காயத்ரி சொன்னதை கேட்டு இவனை போய் நல்லவன் நினைச்சிட்டேனே. என்னுடைய விஸ்வரூபத்தை நான் வெளியே எடுத்தே ஆகணும். இல்ல இந்த இடத்திலேயே என் வாழ்க்கை நாசமா போயிடும். கையை பிடித்து இழுத்தவனை கோபமாக முறைத்த அக்னி அடிக்க கையை உயர்த்த அவன் முகம் வேதனையில் சுருங்குவதை கண்டாள். அவளுக்கு எதுவும் புரியவில்லை. அப்போதுதான் அந்த காட்சி அவள் கவனத்திற்கு வந்தது. அமைதியாக அமர்ந்து ரசித்து மதுவை அருந்தும் வேதாவின் இடக்கை அவள் கையை பிடித்திருக்கும் அந்த இளைஞனின் இடக்கையை பிடித்து முறுக்குகிறது. வலியில் துடித்த அந்த இளைஞன் அவள் கரத்தை விடுவித்து விட்டான். அவள் மனம் குளிர்ந்து விட்டது. இவர் வில்லன் இல்ல, ஹீரோவே தான். நான் தான் தப்பா நினைச்சிட்டேன். உயர்த்திய கரத்தை கீழே இறக்கியவள், என்னடா என்னை பார்த்து பயந்துட்டியா? கையை பிடிச்சு இழுத்த டப்புன்னு விட்டுட்ட. தைரியம் இருந்தா கையை பிடிச்சு இழுடா பாப்போம். அவள் திமிராக கூற, என்ன ப்ரோ அவ பாட்டுக்கு பேசிட்டே இருக்கா, நீ பாட்டுக்கு பேசாம நிக்கிற, அப்படியே ஓங்கி ஒண்ணு விட வேண்டியது தானே? இளைஞர்களில் ஒருவன் கூற, அடங்குடா, ஃப்ரெண்டு கட்டிக்க போற பொண்ணு நமக்கு தங்கச்சி மாதிரி, ஏதோ தெரியாம கையை பிடிச்சிட்டேன், புத்தி வந்துடுச்சு, கையை விட்டுட்டேன், நீயே எகிர்ற? வேதா இப்போதும் அவன் கரத்தை பிடித்து திருகுகிறான். வேதனையில் துடிக்கும் அந்த இளைஞன் பற்களை கடித்தபடி, அம்மாடி நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு என்று கூற அக்னி வேகமாக அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள். அரைக்கதவு படார் என்று சாத்தும் போது ஐயோ அம்மா என்று யாரோ வலியில் துடித்தபடி அலறும் சத்தம் அவள் செவியை வந்து எட்டியது. வேகமாக ஹோட்டலில் இருந்து வெளியே வந்தவள் எதிரே வந்த ஆட்டோவுக்கு கை காண்பித்து அதில் ஏறி அமர ஆட்டோ அங்கிருந்து மெல்ல நகர்ந்தது. பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.